Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எதுக்கு கேக் செய்கிறோன்னா, நம்மளோட யூடியூப் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகி நமக்கு பணம் வந்து வந்திருக்கு. அதோடைய செலிப்ரேட் பண்ணுறதுக்கு தான் இந்த கேக்கு. அதுக்கு நான் 3 முட்டை வந்து எடுத்துக்கிறேன். நான் வந்து 2020 வந்து சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். 5 வருஷத்துக்கு அப்புறமா என்னுடைய பேமெண்ட் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. அது எல்லாருக்குமே நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன், என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அண்டு வியூவர்ஸ்க்கு. நான் வந்து 3 முட்டையை வந்து இதில் வந்து உடச்சி ஊற்றிட்டேன் மிக்சியில். இப்போ அரை கப்பில் வந்து அதில் 3/4 கப் அளவுக்கு வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ நான் சர்க்கரை வந்து 1 கப் அளவுக்கு வந்து சேர்த்துக்கிறேன். சர்க்கரை வந்து உங்களுக்கு கம்மியாக தேவைன்னா 3/4 கப் அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் சர்க்கரை கொஞ்சம் அதிகமாக நல்லா ஸ்வீட்டாக வேணுங்கிறதுக்காக நான் 1 கப் அளவுக்கு வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். இதை வந்து மிக்சியில் வந்து ரொம்ப ஸ்லோவாக வச்சு அடிக்கணும். ஒன் ஸ்பீடில் தான் வச்சு அடிக்கணும். நுர வர்ற வரைக்கும் இதை நம்ம அடித்து எடுத்துக்கலாம். இப்போ இது மூணையும் நல்லா வந்து இந்த மாதிரி நுர வர்ற வரைக்கும் நம்ம ஒன் ஸ்பீடில் வந்து வச்சு அடித்து எடுத்துட்டோம். இப்போ நம்ம 1.5 கப் அளவுக்கு மைதா மாவு வந்து எடுத்துக்குவோம். இப்போ நான் இப்போ 1 கப் போடுறேன். இப்போ ஒரு அரை கப்பு, இப்போ 1.5 கப் அளவுக்கு மைதா வந்து எடுத்துருக்கோம்.
1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கிறேன். இதை வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். நமக்கு பேக்கிங் பவுடர் பிடிக்கலன்னா ஈனோ கூட சேர்த்துக்கலாம்.
சலிச்சுட்டு சேர்த்தா தான் நல்லா கேக்கு வந்து நல்லா சாஃப்டாக வரும். இல்லைன்னா கட்டி கட்டியாக இருக்கும். அதனால தான் நம்ம சலிக்கிறோம். சலிக்கும் போது எல்லாமும் ஒன்றாவும் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சலிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து நான் பூஸ்ட் பாக்கெட் வந்து எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் 2 பேக்கெட் அளவுக்கு பூஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு பேக்கெட் வந்து காப்பி தூள் வந்து சேர்த்துக்கிறேன். காப்பி தூள் சேர்க்கும்போது கலர் வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் கசப்போட கொஞ்சம் கேக் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். அதனால் நான் ஒரு பேக்கெட் அளவுக்கு காப்பி தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம மிக்சியில் அடித்து வச்சுருந்த முட்டை, எண்ணெய் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சம் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸும் நம்ம வந்து சேர்த்துக்கணும். அப்போ தான் முட்டையுடைய ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா ஒன் சைடாகவே மிக்ஸ் பண்ணி விடணும்.
நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் பால் வேணுன்னா பால் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். என்னோடய சேனலை வந்து சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் இல்லாமல் இந்த இது வந்து இது பண்ண முடியாது. எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்படி எடுத்து போடும்போது நல்லா இப்படி மடல் மடலாக விழுகணும். இல்லை நமக்கு கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணோம்னா கொஞ்சம் பால் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு இந்த ஸ்டேஜிலே போதும். அதனால் இதை வந்து நம்ம பேக் பண்ணுற ட்ரேயில் ஊற்றி பேக் பண்ண வச்சிடலாம். பேக் பண்ணுற ட்ரேயில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் வந்து ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றி இது நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். இது கூட கொஞ்சம் மாவு வந்து போட்டுடலாம், மைதா மாவு. மாவு இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இப்படி தட்டிடலாம். தட்டினோம்னா எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவு வந்து கீழே போயிடும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கேக் மாவு வந்து இதுக்குள்ளே ஊற்றிடலாம். பேக்கிங் ட்ரேயில் வந்து ஊற்றியாச்சு. இப்போ இது ரெண்டு தடவை இந்த மாதிரி தட்டி விட்டுறலாம். நெக்ஸ்ட்டு இதை பேக் பண்ணுற பாத்திரத்துக்குள்ளே வச்சு எடுத்துடலாம். நான் ஏற்கனவே பாத்திரத்தை வந்து ஹீட் பண்ண வச்சுருந்தேன். இப்போ இதுக்குள்ளே நம்ம பாத்திரத்தை தூக்கி வச்சிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கேக் பேட்டரை வந்து ஊற்றிடலாம். அடுப்பை வந்து லோவுக்கு கொஞ்சம் கூட வந்து வச்சுக்கலாம். மேலே ஒரு வெயிட் ஒன்று வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு 40 மினிட்ஸ்க்கு வந்து குக் பண்ணலாம். 40 மினிட்ஸ்க்கு அப்புறம் எப்படி இருக்குது நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் அப்புறம் வந்து வச்சுக்கலாம். இப்போ இது 40 மினிட்ஸ்க்கு அப்புறம் எப்படி வந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். 40 நிமிஷத்துக்கு அப்புறம் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இன்னும் ஒட்டவே இல்லை. நமக்கு கேக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம வெளியே எடுத்துடலாம். சூடாக இருக்கும், பார்த்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கேக்கு எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குது பாருங்கள். நம்ம இதை ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை வந்து வெளியே எடுத்துக்கலாம். இப்போ கேக்கு நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த ஓரங்கள்லாம் இப்படி நம்ம கத்தியை வச்சு இப்படி எடுத்து விட்டுட்டு கவுத்துனோம்னா நல்லா ஈஸியாக வந்துடும்.
பாருங்க, நமக்கு எதுவுமே கருகலை, சூப்பராக வந்துருச்சு. நல்லா கேக்கும் நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்மளுடைய பூஸ்ட் கேக் வந்து தயாராகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்க, எவ்வளோ ஸ்பாஞ்சியான கேக்கு நமக்கு தயாராகிருக்குன்னு.